Hi hello friends, welcome to my channel. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஷாப் தான். என்ன ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்புங்க. நம்ம திருப்பூர் காதர்பேட்டையில் இருக்கக்கூடிய டாப்ஸுக்குன்னே வந்து ஹோல்சேலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ், வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. அது உங்களுக்கு எஸ் சைஸ்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்க. இது வந்து வெறும் ஹோல்சேல் ஷாப்பு. நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கணும்னா மட்டும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து ஹோல்சேலுக்கு வச்சிருக்காங்க நம்ம பார்க்கலாம். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான டாப்ஸ் எல்லாமே அவைலபிள். நீங்கள் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்குமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். அதில் வெஸ்டர்ன் வந்துடுது உங்களுக்கு two piece three piece set collections வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவைலபிள். இதெல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக வந்து நம்ம ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க இல்லை வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஷாப்புங்க இது. இதெல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு நல்ல வெயிட்லெஸ்ஸான பாப்கார்ன் மெட்டீரியல் எல்லாம் அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நீங்கள் ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் அவ்வளோதான். நீங்கள் வந்து ரேட்டே கிடையாது. அறுபத்தஞ்சு டு ஐநூற்றம்பது வரைக்கும் மட்டும்தான் ரேட்டு. அதில் நீங்கள் அம்பர்லா எடுக்கலாம், ஜார்ஜெட் எடுக்கலாம், ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் cheap அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் எடுக்கலாம். இது எங்கிருந்து பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் காதர்பேட்டில் எஸ்ஜி எஸ்ஜிஎஸ் டெக்ஸ்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே பாப்கார்ன் மெட்டீரியல் வந்திருக்கக்கூடிய நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இன்னுமே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இதெல்லாமே இப்போ நியூ ட்ரெண்டிங்காக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி பாப்கார்ன் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான டிசைன்ஸில் அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இது வந்து ஹோல்சேல் அப்படிங்கிறனால நீங்கள் மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் சைடு ஓப்பன் இருக்குது, அம்பர்லா இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், இது பேண்ட்டு, டாப்பு, உங்களுக்கு ஷால் மூணுமே வந்து செட்டாக வந்துடுது. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஷாப்பு. ஸோ இது மாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபுல் மிரர் ஒர்க் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ அதுலேயே இப்போ வந்து ஆர்கன்ஸாவில் வந்து வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதுலேயுமே அம்பர்லா பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸாக வாங்கி யூனிக்காக சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கலாம். இதெல்லாம் பியூர் காட்டனுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுலேயே வந்து இதெல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இது த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன். உங்களுக்கு காட்டன் ஷால், ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ ஹோல்சேலுக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சின்னதாக ஒரு கடை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸு வித் ஷால் நல்ல லென்த்தாகவே வருதுங்க. ஷாலும் இங்கே பாருங்கள், நல்ல லென்த்தாக இருக்குது. உங்களுக்கு செலிப்ரிட்டிஸ்லாம் வியர் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இதெல்லாம் வந்து டூ பீஸ் செட்டுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் சைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிள். ஸோ நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸுமே அவைலபிள். ஒரு ஷாப் குட்டியாக வைக்கலாம், இல்லை வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்க கூட காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்தாலும் சரி, ஆன்லைனில் புக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டிடுவாங்க. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு வந்து டாப்ஸ் தான் சைடு ஓப்பனில் வர்ற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி அம்பர்லா பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்கள், பாப்கார்ன்லேயே அம்பர்லா மாடல் சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு வெஸ்டர்ன்லேயே இந்த மாதிரி ரொம்ப சூப்பரான ட்ரெண்டிங்காக ரொம்ப யூனிக்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேட்டர்ன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இதெல்லாமே பொட்டிக் ஸ்டைலில் வச்சுருக்காங்க. இதை விட ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள். ஸோ அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் காட்டுற பாருங்கள். ஸோ ஃபைவ் எக்ஸ்எல்ல பாருங்கள், சைஸ் பாருங்களேன், உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் இருந்து உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிள். அதில் அம்பர்லா பேட்டர்ன் உங்களுக்கு நாட் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தோட கவலை என்னென்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்கன்ஸா மெட்டீரியல் வந்து டூ எக்ஸ்எலோட முடிஞ்சிருது. எங்களுக்குலாம் வந்து த்ரீ எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கிறவங்களுக்குலாம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே இந்த ஆர்கன்ஸா மெட்டீரியலில் உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். சைஸஸும் உங்களுக்கு அவைலபிள். நல்லா ஹேண்டும் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கலர்ஸ் அவைலபிள். ஸோ நீங்கள் ஹோல்சேல் அப்படிங்கிறனால நீங்கள் அப்படியே நாலு கலர்ஸ் அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நிறைய சைஸஸ் அவைலபிளுங்க. இதெல்லாம் பாருங்களேன், மெட்டீரியலே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இது வந்து சைடு ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு தகுந்த பேண்ட்டு, ஷாலு எல்லாமே அவைலபிளுங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். ஸோ இதில் ஃபைவ் எக்ஸ்எல்லே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்மக்கிட்ட நம்ம ஒரு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் கேட்பாங்க. எல்லா சைஸஸுமே நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிகரெட் பேண்ட் கலெக்ஷன்ஸும் அவைலபிள். இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸுமே அவைலபிள். எஸ் டூ உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள். எல்லாமே பாருங்கள், பண்டல் பண்டலாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்னுமே வந்து டுவெல் கலர்ஸ் வந்து அவைலபிள். அதுலேயே எனக்கு பிளாசோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான மெட்டீரியலில் உங்களுக்கு பிளாசோ அவைலபிளாக இருக்குது. நைன்ட்டி ஃபைவ் டு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் எனக்கு அதுலேயே வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைலிஷான பேண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் உங்களுக்கு ஹோல்சேலுக்கு வாங்கிக்கலாங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து பொதுவாக நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஸ்கர்ட்டோட வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்களேன். ஸோ நீங்கள் டெய்லியுமே ஆஃபீஸ்க்குலாம் வந்து வியூ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் விரும்பி உங்ககிட்ட வாங்குவாங்க. ஸோ ஒர்க்கிங் உமன்ஸ் போகிற மாதிரியான கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஷாப் வைக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் சேல்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் ரொம்ப சூப்பராகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் இந்த மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸும் அவைலபிளுங்க. ஸோ ஜார்ஜெட்லேயும் இருக்குது, இந்த மாதிரி பனியன் டைப்லேயும் இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஸ்டமர்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் எதிர்பார்க்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் ஹோல்சேலுக்கு வச்சுருக்காங்க. ரீட்டைல் கிடையாது, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஹோல்சேல் மட்டும்தான். இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஸ்கர்ட் ஐட்டம்ஸ் தான். சூப்பரான கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
நெக்ஸ்ட் நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் கலெக்ஷன்ஸும் அவைலபிளுங்க. இது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு எல் எல் எம் டூ உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாமே ஜஸ்ட் ஒன் டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு L to triple X L sizes வரைக்குமே அவைலபிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் பேட்டர்ன் அவைல், ஃப்ரண்ட்டில் பேட்ச் ஒர்க் இருக்குது. அதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடல், ஃபீடிங் நைட்டிஸ் எல்லாமே அவைலபிளுங்க. ஸோ இதெல்லாமே வெறும் ஒன் டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சேல்ஸுக்குலாம் வந்து சூப்பராக இருக்கும். நைட்டிஸ் எல்லாத்துக்குமே தேவைப்படுற ஒன்று. நீங்கள் நைட்டிஸ்க்குன்னு தனியாக ஷாப் கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸை பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். இது எல்லாமே அதோட ஸ்டாக்ஸ் தான். ஸோ இதெல்லாமே நான் ஜஸ்ட் சாம்பிள் தான். நீங்கள் ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா ஏகப்பட்டது நீங்கள் அள்ளிட்டு போகலாங்க. இது இல்லை ஷால் என்ன? நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால் கலெக்ஷன்ஸ் ஹோல்சேலாக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இதெல்லாம் ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ். இதெல்லாமே பாருங்கள், எது வேணும் உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதில் எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஹண்ட்ரட் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நெட்டட் ஷாலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஷால் வந்து ஹோல்சேலில் வாங்கணும்னா நம்ம எஸ்ஜிஎஸ் டெக்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது, கலர் கலராக இருக்குது, பிளாக், ஒயிட், ஆஷ்ன்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஹோல்சேலுக்கு தான் வந்து வாங்க போகிறீங்க. ஓகேவா? இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஹோல்சேலுக்கு வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு டாப்ஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு லெகின்ஸ் வந்து நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வச்சிருக்காங்க. Sorry, okay, jegging jeggings and palazzo set பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் எல்லாமே ஜஸ்ட் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வச்சிருக்காங்க. ஷால்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் இருபது ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. எல்லாமே ஹோல்சேல் தான். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்டல் பண்டலாக எவ்வளோ பண்டல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம எஸ்ஜிஎஸ் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பை.